உடம்பு பாக்கி எந்த ஞானியை விட எந்த மருத்துவரை விட அதிகமான ஞானம் உள்ள ஒரு கருவி. இது இறைவன் படைப்புல உன்னதமான ஒரு அமைப்பு. இது இது முன்னெச்சரிக்கை கொடுக்குது. ஆனால் அதை கண்டுபிடிச்சு உனக்கு இதுதான் வரப்போகுதுன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு வழி இல்லை. அவருடைய அந்த வலியையோ அந்த ஒரு இஷ்யூவையோ ஹெல்த் இஷ்யூவையோ ஒரு இம்பேலன்ஸையோ கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு நம்மக்கிட்ட உபகரணம் இல்லை அப்படிங்கிறதான் உண்மையா இருக்க முடியும். எங்களை பொறுத்தவரை ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நாங்கள் முன்னாடியே டயக்னோஸ் பண்ணிடணும். Holistic yogic healing, holistic healing முழுமையாக குணப்படுத்துதல், not just attending to the symptoms. அந்த அறிகுறிகளுக்கு மாத்திரம் மருந்து கொடுத்து மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறது இல்லை. ஒரு வலிக்கோ அதுக்கோ இதுக்கோ மருந்து கொடுக்கறதுங்கிறதுல இல்லை. நாங்கள் இன்ஃபேக்ட் மருந்தே கொடுக்கறது இல்லை. கையினால கிட்டத்தட்ட ஸ்கேன் பண்ணுறோம். சரியான வார்த்தை சொல்றதா இருந்தா எங்க கையால அவரை படுக்க வச்சுட்டு அவர் உடம்புல தலையிலேருந்து கால் வரையும் எங்க கையிலேருந்து வரக்கூடிய ஒரு சக்தியை அப்ளை பண்ணி அப்படியே ஸ்கேன் பண்ணும்போது ஃபுல்லாக என்ன நடக்குது உடம்புல, எங்க என்ன கோளாறு, எந்த ஆர்கன் என்ன இஷ்யூ நடந்துட்டு இருக்குங்கிறத எங்க நாங்கள் ரீடு பண்ணுவோம்.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. மருந்து, மாத்திரை, ஊசி இதெல்லாம் கண்டாலே சிலருக்கு வந்து அலர்ஜியா இருக்கும். சிலருடைய வாழ்வில் வந்து அது தவிர்க்க முடியாததா ஆயிடுது. அது காலம் முழுவதும் அவங்க போட்டுக்கிட்டு தான் வாழ வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல இப்படியான ஒரு மருத்துவம், மருந்து மாத்திரைகள்லாம் இல்லாமலே குணம் செய்யக்கூடிய ஒரு மருத்துவம், அந்த துறையின் நிபுணரை அழைத்து தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம தொடர்றோம். இதுல வந்து ஹோலிஸ்டிக் யோகிக் ஹீலிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த துறையின் நிபுணர் திரு mukundhakrishnan அவர்களுடனான உரையாடலை தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நேயர்களுக்கு அவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அது என்ன சார் அது ஹோலிஸ்டிக் யோகிக் ஹீலிங்ஸ், அது எந்த மாதிரியான மருத்துவம்?
நீங்கள் ரெண்டு விஷயம் சேர்த்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்க. மருந்தில்லா மருத்துவம்னு கரெக்டாக சொல்லிட்டீங்க. அடுத்தது ஹோலிஸ்டிக் யோகிக் ஹீலிங் அப்படிங்கிறது. இந்த ரெண்டுமே இன்டர்டிபெண்ட், ஆனால் வேற வேற. நீங்கள் சொன்ன மாதிரியே எப்போ நிறைய எந்த ஒரு பேஷண்ட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு டாக்டர்கிட்ட போனாலும் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களை பற்றி நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா மருத்துவம் அவ்வளோ அட்வான்ஸாக போயாச்சு. ஆனால் இந்த நிலைமையில கூட நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு வலின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணணும். ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனோ சிடி ஸ்கேனோ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனோ குடலில் பிரச்சனை இருந்தால் எண்டோஸ்கோப்பியோ பண்ணி செக் பண்ணணும் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற முறை போயிட்டுருக்கு. அதெல்லாம் பண்ணி முடித்து கடைசியில் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை தான், இந்த மாத்திரையை சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற முடிவுக்கு வருவோம். நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் நடந்துட்டு இருக்கிறது இதுதான்.
நம்ம மாத்திரை சாப்பிட்றோம்ல, அதனுடைய காஸ்ட்டு மிஞ்சி போனால் நூறுரூவா நூற்றம்பது ரூபா இருக்கும். ஆனால் நம்ம பண்ணி முடிக்கிற ஸ்கேனுடைய செலவு பத்தாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் வரையும் வந்துடும். டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு எல்லாம் சேர்ந்து அந்த அளவுக்கு வந்துடும். நூற்றம்பது ரூபா மாத்திரை நான் சாப்பிட்றதா வேண்டாமான்னு முடிவு பண்ணுறதுக்கு எனக்கு பத்தாயிரம் செலவு பண்ணி தான் அந்த டேஸ்ட்டுக்கு அந்த ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கே வர முடியும். இது ஒரு சைடு. இந் இந்த நிலைமையில நம்ம எங்கே அதில் இன்வால்வ் ஆகுறோம், எங்கே இன்டர்ஃபியர் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த நபருடைய இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? இந்த இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உடம்புல வருது அப்படின்னா, ஒரு வயிற்று வலியோ தலைவலியோ மைக்ரேனோ கண் பார்வை கோளாறோ கேன்சரோ ஏதோ ஒன்று வருது அப்படின்னா ஏன் இது செட் ஆகுது, இது எப்படி வந்தது அப்படிங்கிறது அவரால் கண்டுபிடிக்க முடியாம தான் அவர் மருத்துவர்கிட்ட போறார். ஆனால் அவர் அதை அனுபவிக்கிறார். ஒருத்தர் ஒரு வலியை அனுபவிக்கிறாருங்கிறது பொய் கிடையாது. அவருடைய அனுபவம் அவருக்கு தான் தெரியும், அவர் படுற கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். அவருடைய அந்த வலியையோ அந்த ஒரு இஷ்யூவையோ ஹெல்த் இஷ்யூவையோ ஒரு இம்பேலன்ஸையோ கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு நம்மக்கிட்ட உபகரணம் இல்லை அப்படிங்கிறதான் உண்மையா இருக்க முடியும்.
இந்த அட்வான்ஸ்டு வேர்ல்டுலையும் உபகரணம் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான அளவுக்கு இல்லை. அப்போ ஸ்கேன் பண்ணிட்டு என்ன சொல்றாங்க, நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க, உங்களுக்கு இப்ப பிரச்சனை ஒன்றும் இல்லை, நம்பிக்கையா இருங்க, தைரியமா இருங்க, ஒன்றும் இல்லை, இது இந்த வலி மாத்திரம் போறதுக்கு ஒரு மாத்திரையை போட்டுட்டா போறோம் அப்படின்னு முடிவுக்கு வர்றோம். அப்புறம் அதே நபர் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு இடுப்பு வலி, நரம்பு வலி, ஏதோ ஒன்று தலைவலி, அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி அவர் அதே மருத்துவர்கிட்ட போகும்போது திருப்பி ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது எல்லா ப்ரொசீஜரும் போய் முடிச்சு கடைசியில் டயக்னாசிஸ் பண்ணி முடிக்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கட்டி இருக்கு, இங்கே ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இல்லை ஒரு ரெமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ் செட் ஆயிருக்கு, இல்லை ரிமேட்டிசம் செட் ஆயிருக்கு, இல்லை ஒரு ஒரு டியூமர் இருக்கு, அது பெனைனா அல்லது மெலிக்னண்டா, அதாவது ஒன்றும் பண்ணாததா அல்லது தொந்தரவு கொடுக்கக்கூடியதா, இது வளரக்கூடியதா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பயாப்சி டெஸ்ட் பண்ணணும். இந்த ஒரு பிரச்சனை தான் நாலு வருஷம் முன்னாடி அவருக்கு இருந்தது. அதுவே இன்னைக்கு ஒரு ஃபார்மேஷனுக்கு வந்துருச்சு. ஒரு உருவமா அது வர்றதுக்கு முன்னாடியே உடம்புல சிம்டம் காட்டிருச்சு. உடம்பு பாக்கி எந்த ஞானியை விட எந்த மருத்துவரை விட அதிகமான ஞானம் உள்ள ஒரு கருவி. இது இறைவன் படைப்புல உன்னதமான ஒரு அமைப்பு. இது இது முன்னெச்சரிக்கை கொடுக்குது. ஆனால் அதை கண்டுபிடிச்சு உனக்கு இதுதான் வரப்போகுதுன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு வழி இல்லை.
அது அந்த ஆங்கில மருத்துவத்துல இல்லைன்னு சொல்றீங்க,
ஆங்கில மருத்துவத்துலன்னு இல்லை, எந்த மருத்துவத்திலையும் இல்லை.
எதுலேயுமே இல்லைங்கிறீங்க.
நாலு வருஷம் கழிச்சு உனக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வழி இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நாங்கள் முன்னாடியே டயக்னோஸ் பண்ணினோம். ஒருத்தருக்கு லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எப்படி டயக்னோஸ் பண்ணோம் அதை தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
இல்லை, அதை பற்றி தான். இது எது இது இது எந்த மாதிரியான சார் பிளட் டெஸ்ட் உண்டா? இதில் எப்படி நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? எந்த மாதிரியான பேஷண்ட் உங்ககிட்ட வராங்க? ஆக்சுவலாக இதோட பேசிக் என்ன? இது எப்படி நீங்கள் கன்சல்ட் பண்ணுறீங்க ஒரு ஒரு பேஷண்ட்டை?
சொல்கிறேன் சொல்கிறேன் இந்த இந்த விஷயத்த சொல்கிறேன். அதாவது இந்த இன்சிடெண்ட்டை சொல்லிடுறேன். எப்படிங்கிற இன்சிடெண்ட்டை அப்புறமா சொல்கிறேன், மெத்தடாலஜி அப்புறம் சொல்கிறேன். நடந்த இன்சிடெண்ட்டை சொன்னால் நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ அவருக்கு லிவரில் ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. நாங்கள் டயக்னோஸ் பண்ணுறோம். டயக்னோஸ் பண்ணி லிவரில் ப்ராப்ளம் வருதுன்னு சொன்ன உடனே அவரே வந்து ஒரு மருத்துவருங்கிறதுனால அவர் வந்து அதுக்கான எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டு, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் அது இது எல்லாம் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அப்படின்னு சொன்னார். கரெக்டாக ஒரு மூணு வருஷம் கழிச்சு அவருக்கு ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு ஒரு இஷ்யூ வந்து வயிற்று வலி வந்து அதுக்கான சிம்டம்ஸ் எல்லாம் காட்டின உடனே அவர் வேலூருக்கு போகிறார். அங்கே வந்து ஸ்டேஜ் த்ரீ லிவர் சிரோசிஸ் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து லிவர் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியே தீரணும் அப்படின்னு தீர்மானத்துக்கு வராங்க. அப்புறம் அங்கேருந்து அவர் சென்னைக்கு போய் அப்போலோவில் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறார்.
ஒரு மருத்துவர் அவர்
மருத்துவர் பண்ணுறார். ஆனால் அவருக்கு தெரியுது நம்ம சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறது தெரியுது. இது ஒரு சம்பவம். இது போல் நிறைய சம்பவங்கள் சொல்ல முடியும். அப்போது ஒருத்தருக்கு அவருடைய உடல் நலத்தில் என்ன மாதிரியான கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத முதலாவதாக அவருடைய உடம்பே சுட்டி காட்டுது. அவருடைய உள்ளத்துக்கு அது புரியுது. ஏன்னா அனுபவிக்கிறார், வலியோ வேதனையோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டோ அனுபவிக்கிறார். அதை அவர் சொல்றாரு, நம்மால் கண்டுபிடிக்க முடியலை. அதாவது இன்னைக்கு இருக்கிற மருத்துவ முறைகளால் கண்டுபிடிக்க முடியலை. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா இந்த விஷயத்துக்கு holistic yogic healing, holistic healing முழுமையாக குணப்படுத்துதல், not just attending to the symptoms. அந்த அறிகுறிகளுக்கு மாத்திரம் மருந்து கொடுத்து மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறது இல்லை. ஒரு வலிக்கோ அதுக்கோ இதுக்கோ மருந்து கொடுக்கறதுங்கிறதுல இல்லை. நாங்கள் இன்ஃபேக்ட் மருந்தே கொடுக்கறது இல்லை. இது வந்து ஹீலிங், அதாவது குணப்படுத்துதல். எப்படி குணப்படுத்துதல்? ஹோலிஸ்டிக் ஹீலிங், முழுமையாக குணப்படுத்துதல். இப்போ இன்னைக்கு இருக்கிற மற்ற மருத்துவ முறைகள்லாம் முழுமை இல்லையானா ஓரளவுக்கு முழுமை இல்லை தான். ஏன்னா அலோபதிக் மெடிசன் சிம்டம்ஸை ட்ரீட் பண்ணுது, ஆயுர்வேதிக் மெடிசன் மூன்று தோஷங்களை ட்ரீட் பண்ணுது, ஆயுர்வேதா சித்தா ரெண்டுமே. ஹோமியோ அதே மாதிரி தான், அதுவும் ஃபுல்லாக சிம்டம்ஸ் பேஸ்டு மெடிசன் தான். ஸோ மொத்தத்துக்கு நாம் நம்ம பண்ணுற இந்த மெத்தடில் நாம் எந்த மருந்தும் கொடுக்கறதில்ல, சாப்பிட்றதுக்கோ குடிக்கிறதுக்கோ அல்லது ஊசி போட்டுக்கிறதுக்கோ எந்த மருந்தும் இல்லை. நமக்கு அந்த மாதிரியான மருத்துவம் இல்லை. அது மருந்துகள் இல்லாத பத்தியம்ங்கிறது என்னங்கிறது அந்த உடம்பே சொல்லும் எங்களுக்கு.
ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் இல்லை, பத்தியம் எதுவும் இல்லை.
இந்த சாப்பாடை இவர் சாப்பிட்றார், அதை நிறுத்த சொல்லு அப்படின்னு உடம்பே எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். உடம்பு நாங்கள் ரீட் பண்ணுறோம் கிட்டத்தட்ட, அதுதான் ஃபேக்ட்டு. ஸோ அந்த உடம்புலேருந்து வர்ற தகவலை நாங்கள் எந்த விதமான எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன், இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாமல் கையினால் கிட்டத்தட்ட ஸ்கேன் பண்ணுறோம். சரியான வார்த்தை சொல்கிறதா இருந்தால் எங்கள் கையால் அவரை படுக்க வச்சுட்டு அவர் உடம்புல தலையிலேருந்து கால் வரையும் எங்கள் கையிலேருந்து வரக்கூடிய ஒரு சக்தியை அப்ளை பண்ணி அப்படியே ஸ்கேன் பண்ணும்போது ஃபுல்லாக என்ன நடக்குது உடம்புல, எங்கே என்ன கோளாறு, எந்த ஆர்கன் என்ன இஷ்யூ நடந்துட்டு இருக்குங்கிறத எங்க நாங்கள் ரீடு பண்ணுவோம்.
இப்போ நீங்க சக்தின்னு சொல்லும்போது இது ஆன்மீகம் சார்ந்ததா சார்?
எல்லா மனிதனுமே ஆன்மீகவாதி தான். ஆன்மீகம் இல்லாத மனிதனே உலகத்தில் நடமாடவே முடியாது. ஆன்மா போயிடுச்சுன்னா அது பிணம், சவம். அதனால எல்லா மனிதனும் ஆன்மீகவாதி தான். ஒரு கொட்டையை போட்டு தாடி வளர்த்து அல்லது மொட்டை அடித்து காஷாயம் உடுத்தி அப்படிலாம் இருந்தால் தான் ஆன்மீகவாதின்னு கிடையாது. ஆன்மா அல்லது உயிர் இருந்தாலே அது ஆன்மீகவாதி தான். ஏன்னா உயிர் இருக்கிறதால தான் பேச முடியுது, சிரிக்க முடியுது, பார்க்க முடியுது, சாப்பிட முடியுது, சிந்திக்க முடியுது. அதனால ஆமாம், வாஸ்தவம் தான், இது ஆன்மீக சக்தி தான்.
இல்லை நீங்க
ஆனால் எந்த மாதிரி ஒரு த காட்டில் போய் தவம் பண்ணி அடையக்கூடிய ஆன்மீக சக்தி இல்லை. மூச்சு இழுத்து விடக்கூடிய தகுதி உள்ள எல்லாருக்குமே இந்த கலை வரும். ஏன்னா இந்த கலை வந்து புதுசாக நான் இன்வென்ட் பண்ணதில்லை, டிஸ்கவர் பண்ணதில்லை. இது இந்த நாட்டில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வருஷங்களாக இருக்கிற விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சித்தர்கள் பயிற்சி செய்த விஷயம். நார்த் இந்தியாவில் நிறைய பேர் இது ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ரூட் எங்கே இருக்கு? வேதத்தில் இருக்கு. வேதத்தினுடைய கடைசி பாகமான வேதாங்கம்னு சொல்லக்கூடிய உபனிஷத்துல இந்த கலையை பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட உபனிஷத்து இருக்கு, அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த உடம்புனா என்ன, உடம்புக்குள்ள உயிர் எப்படி வருது, எப்படி உடம்புக்குள்ள பரவி நிற்குது, மனசு உடம்புல எங்க இருக்கு, இந்த மனுஷன் எப்படி இந்த கிரவுண்டோட சேர்ந்து கிரவுண்டடா எப்படி இந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான், இவன் சாப்பிட்ற சாப்பாடு எப்படி டைஜஸ்ட் ஆகுது, இவன் ராத்திரி எப்படி இருக்கான், பகல்ல எப்படி இருக்கான், என்னென்ன கனவு காண்றான், இவன் செத்த பிறகு என்ன ஆகுறான், உடம்புல இருந்து உயிர் எப்படி போகுது. ஸோ கம்ப்ளீட் தரோ எக்ஸ்பிளனேஷன். தலையிலிருந்து கால் வரையும் கண்ணுக்கு தெரிகிற இந்த உடம்பு, கண்ணுக்கு தெரியாத மற்ற உடம்பு இப்படின்னு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே அந்த உபனிஷத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதன் மூலமாக நாம இந்த அந்த உபனிஷத்து இருக்கிற ஃபார்முலா டைப்ல இருக்கிறத நம்ம ஓப்பன் பண்ணி, பிரேக் ஓப்பன் பண்ணி, டீகோடு பண்ணி அதை வந்து ஒரு ஹீலிங் மெத்தடாக கொண்டு வந்திருக்கோம். இதில் அஷ்டாங்க யோகம்ங்கிறதுல இருக்கிற டெக்னிக்கும் அதில் சேருது. யோகா அப்படிங்கிறதுல ஏன் இதில் யோகிக் ஹீலிங்னு சொல்கிறோம் அப்படின்னா, உடம்புல எனர்ஜிஸ் எங்கெங்கே போகுது வருது. எனர்ஜிஸ்னா என்ன? இப்போ நான் பேசுறது நீங்கள் கேட்குறீங்க, நான் பேசுகிற ஓசை உங்களுக்கு கேட்கணுன்னா இந்த ஓசை நான் எங்கிட்டிருந்து கிளம்பி இது டிரான்ஸ்மிட் ஆகி ட்ராவல் ஆகி உங்களுக்கு வரணும். உங்கள் காது அதை ரிசீவ் பண்ணுது. உங்கள் காதே நான் பேசுகிறத நேரடியாக கேட்கல, அது ரிசீவ் பண்ணுது, அவ்வளோதான். ஸோ உங்கள் காதிலிருந்து ஒரு எனர்ஜி, ஒரு பவர், ஒரு ரேடார் மாதிரி அது வெளியே எமிட் ஆகிட்டே இருக்கு கான்ஸ்டண்ட்டாக. காதிலிருந்து கேட்கும் சக்திங்கிற ஒரு எனர்ஜி கரண்ட் மாதிரி ரேடார் எப்படி எனர்ஜி ரெமிட் எமிட் பண்ணிட்டே இருக்குதோ அதை போல் உங்கள்கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி வருது. என்னுடைய ஓசை அதை ரெக்கக்னைஸ் பண்ணுது, ஸ்பீக்கர் மாதிரி. கிட்டத்தட்ட கரெக்டாக ஸ்பீக்கர் மெக்கானிசம் எப்படியோ அதே தான் நம்ம காது. இன்ஃபேக்ட் காது வச்சு தான் ஸ்பீக்கர் மெக்கானிசம். ஸோ நான் பேசுறது உங்களுக்கு கேட்குது. இதுக்கான காரணம் என்னன்னா நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற இந்த வெட்ட வெளி ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸினுடைய எனர்ஜி சவுண்டு, கண்ணினுடைய எனர்ஜி ஒளி, மூக்குனுடைய எனர்ஜி ஸ்மெல்லு அண்டு சவுண்டு, நம்ம ஸ்கின்னுடைய எனர்ஜி டச் சென்சேஷன் எப்படின்னு இருக்குல்ல. இந்த எனர்ஜிஸ் எல்லாமே சேர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணுது. அந்த எனர்ஜிஸ் எல்லாம் சேர்த்து ஒரு பெரிய எனர்ஜி ஒன்று இருக்கு. அந்த எனர்ஜி தான் நம்ம இழுத்து விடுற மூச்சு. மூச்சு இழுத்து விடுறோம். மூச்சு இழுக்கலைன்னாலோ விடலைன்னாலோ நம்ம இறந்து போயிடுவோம்.
சார், இப்போ நீங்கள் நிறைய சக்திகள் குறித்து பேசுனீங்க. அந்த சக்தி மூலமாக தான் அந்த ட்ரீட்மெண்ட்டையும் நீங்கள் பண்ணுறதா சொல்லியிருக்கீங்க. நேர்களே, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. பிரபஞ்ச சக்தி மூலமாக தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை இவங்க பண்ணுறதா சொல்கிறாங்க. நிறைய சக்திகள் குறித்து அடுத்தடுத்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்கிறது இருக்கோம். மீண்டும் அடுத்த வாரம் மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.